அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இலங்கையில் வரலாறு காணாத மழைப்பொழிவு அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இலங்கைக்கு மிக அருகாமையில ஒரு புயல் சின்னம் உருவானது. அது புயலாக உருவெடுத்தது கரெக்டாக இலங்கையில தான், இலங்கையினுடைய பார்டர்ல தான் அது புயலாக உருமாறியது. அதற்கு டிட்வா என்று பெயரிட்டார்கள். நெருக்கத்தில் இலங்கைக்கு நெருக்கமாக அது புயலாக உருவெடுத்ததின் காரணமாக மிக கடுமையான மழைப்பொழிவை இலங்கை தற்போது சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட மாவட்டங்கள், உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் கண்டி, பதுளை, அம்பாறை போன்ற மாவட்டங்களில் மிக கடுமையான மழைப்பொழிவு நிகழ்ந்திருப்பதாகவும், பல லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய வீடு வாசல்களை இழந்து தங்களுடைய உயிரை அவர்கள் காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்கிருந்து இடம்பெயர்ந்து சென்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பலரும் அந்த வெள்ளத்தில் சூழப்பட்டிருக்கிறார்கள், உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய இலங்கை அரசு அவருடைய மீட்பு துறை அவர்களை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய வீடியோ காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். நெருக்கமான மக்கள், 100க்கும் நெருக்கமான மக்கள் இந்த வெள்ளத்தில் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பல நூற்றுக்கணக்கான மக்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய நிலை என்ன என்பது தெரியவில்லை என்பதாக இலங்கையினுடைய அரசு தெரிவித்திருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி காணாமல் போனவர்கள் எங்காவது அவர்கள் உயிர் பிழைத்து அவர்கள் மீண்டும் அந்த குடும்பத்தாருக்கு திரும்பி வர வேண்டும் என்பதாக நாம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். சமீப காலத்தில் பெய்து வருகின்ற மழையை நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா வரலாறு காணாத மழை என்பதாகத்தான் எல்லா இடங்களிலும் சொல்லப்படுகிறது. அப்படியான ஒரு கடுமையான மழை பொழிவை உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப சில தினங்களுக்கு முன்பாக தாய்லாந்துல பெய்த மழை, அந்த தாய்லாந்து நகரத்தை காட்டுறாங்க. ஒரு ஹெலிகாப்டர்ல எடுக்கப்பட்ட வீடியோ காட்சி. அந்த நகரம் முழுவதுமாக அப்படியே வெள்ளத்திலே மூழ்கி இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அது ஒரு நகரமா அல்லது ஒரு கடல் பரப்பா என்று தெரியாத அளவிற்கு மிக கடுமையான ஒரு மழை பொழிவை தாய்லாந்து நாடு சந்தித்தது. மிக கடுமையான பாதிப்பு, கிட்டத்தட்ட 150க்கும் நெருக்கமானோர் அந்த வெள்ள பாதிப்பிலே உயிரிழந்திருக்கிறார்கள். பலரும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்களுடைய நிலை என்ன என்பதாக தெரியவில்லை என்பதாக அந்த அரசு சொல்லியிருந்ததையெல்லாம் நம்ம பார்த்தோம். கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம், இதே 25 2025 அக்டோபர்ல மிகச்சரியாக அக்டோபர் 26, 27 அந்த ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் சென்ட்ரல் வியட்நாமில் பெய்த மழை மிக கடுமையான மழைப்பொழிவு, அதாவது குளோபல் ரெக்கார்டு, இதுவரை உலகத்தில் இப்படி ஒரு மழை பொழிவு பெய்யவில்லை என்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 1780 மில்லி மீட்டர் மழை பொழிவு ஒரு நாளில் நடந்திருக்கிறது. அப்படி என்றால் அந்த மழைப்பொழிவு ஏற்படுகின்ற பொழுது அந்த வியட்நாம் எப்படி இருந்திருக்கும், அந்த நகரம் எப்படி இருந்திருக்கும், அந்த மக்கள் அந்த வெள்ளத்தை எப்படி எதிர்கொண்டிருப்பார்கள் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். 150 பேர் இறந்திருப்பதாக அந்த செய்தியில சொல்லப்படுது. இன்னும் எவ்வளவு பேர் அதுல காணாமல் போனார்கள், அவருடைய நிலைமை என்ன என்பதெல்லாம் தெரியல. இப்படியாக தொடர்ந்து பெய்து வருகின்ற மழை, இந்த ஆண்டிலே நிறைய பல நாடுகளில் பெய்த மழை அப்படித்தான் இருக்கிறது. இந்தியாவிலும் சரி, வட மாநிலங்களில் பெய்த மழையெல்லாம் நம்ம பார்த்தோம். மிக கடுமையான பாதிப்பு. மலை பிரதேசங்களாக இருந்தால் அங்க இருக்கக்கூடிய மலைகளில் ஏற்படுகின்ற கடும் மழைப்பொழிவு நேரத்தில் ஏற்படுகின்ற மலைச்சரிவு, நிலச்சரிவு ஏற்படும். அந்த நிலச்சரிவு ஏற்படுகின்ற பொழுது மலை கிராமங்கள் எல்லாம் அப்படியே சீட்டுக்கட்டை அப்படியே உதிர்த்து விட்டது போல அப்படியே சரிந்து அந்த கிராமங்களே ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகிறது. அங்க வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுடைய நிலை என்ன, அப்படியே பூமியில ஒன்றும் இல்லாமல் அழிந்து விடுவதை பார்க்கிறோம்.
இப்படியாக நடைபெறுகின்ற மழைப்பொழிவு அல்லது எந்த ஒரு பேரிடர் சம்பவம், நம்ம பேரிடர் என்று குறிப்பிடுகின்ற எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் சரி, அது இந்த உலகத்திற்கு, உலக மனிதர்களுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லுகின்றது. மனுஷன் இந்த உலகத்துல நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா, நாம ஒரு ஒரு பெருமை கொண்ட ஒரு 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 படைப்பாகத்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அறிவு, நம்முடைய ஆற்றல், என்னுடைய திறமை, என்னுடைய எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் தான் தான் என்று இந்த உலகத்துல அடிக்கக்கூடிய பெருமையை நம்ம பார்க்கிறோம். அவனுக்கு வசதி வாய்ப்பு கொடுக்கப்பட்டால், இந்த உலகத்துல செல்வாக்கு கொடுக்கப்பட்டால், இந்த உலகத்துல ஆட்சி அதிகாரம் கொடுக்கப்பட்டா அவ்வளவுதான், நம்ம தான் அப்படின்ற மாதிரி நமக்கு மேல எதுவும் இல்லை என்கிற ஒரு ஒரு அகந்தையும் பெருமையும் கொண்டவனாக இந்த உலகத்திலே அவன் பெரிய அழிச்சாட்டியங்களில் ஈடுபடுவதும், பெரும் அக்கிரமங்களை செய்வதும், பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவிப்பதும், இடங்களை பிடிப்பதற்கு, நாட்டை பிடிப்பதற்கு, தன்னுடைய பண பலத்தை காட்டுவதற்கு, தன்னுடைய ஆயுத பலத்தை காட்டுவதற்காக இந்த நாட்டிலே அவன் செய்கின்ற அக்கிரமங்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். செல்வாக்கு உள்ளவர்கள், வசதி படைத்தவர்கள் தங்கள் சக மனிதர்களை மனிதர்களாக கூட பார்ப்பது கிடையாது. எல்லாம் காசு பணம் அப்படின்னு வந்துருச்சுன்னா இந்த உலகத்தினுடைய வசதி வாய்ப்புக்கு எந்த அளவிற்கு அடிமையாகி போய் இந்த மனித இடம் கிடைக்கிறது என்பதை நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் இந்த உலகத்துல நடக்கக்கூடிய இப்படி நடைபெறுகின்ற இந்த நிகழ்வெல்லாம் இந்த உலகத்துல பணம் காசு மட்டும்தான் வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் தான் தான் தன்னை மிஞ்சிய ஒரு சக்தி இல்லை என்கிற ஒரு இருமாப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித கூட்டத்திற்கு ஒரு செய்தியை சொல்லுகின்றது. உன்னை மிஞ்சிய ஒரு சக்தி இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறது. உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. உன்னுடைய ஆட்சி, உன்னுடைய படைபலம், உன்னுடைய அதிகார பலத்தை கொண்டு உன்னால எதையும் செய்ய முடியாது. இந்த உலகத்துல காசு காசு காசுன்னு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவன் இவ்வளவு பெரிய அழிவு ஏற்படுகின்ற பொழுது அவனால தன்னுடைய எந்த ஒன்றையாவது அவனால பாதுகாக்க முடியுதா? அவனுடைய சொத்துக்களை, அவனுடைய வீடுகளை, அவனுடைய வியாபார தலங்களை எதையாவது ஒன்றை அவன் பாதுகாப்பதற்கு சக்தி பெற்றவனாக இருக்கிறானா? எப்படியாவது நான் பொழைச்சா போதும், நான் தப்பித்தால் போதும் என்று சொல்லி பெரிய உயரமான ஒரு விமானத்திலே அவன் காப்பாற்றப்படுகின்ற பொழுது, ஏறி செல்லுகின்ற பொழுது, அவன் இவ்வளவு காலம் உழைத்து சம்பாதித்த தன்னுடைய தலைமுறை தலைமுறையாக இந்த உலகத்தில் பாடுபட்டதெல்லாம் இங்க கிடக்கு. அதை பத்தி அவனுக்கு கவலையே இல்லை. வாழும் பொழுது இப்படி நினைத்து பார்ப்பது கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட நிலையை சந்திக்கக்கூடிய நேரத்தில் இது என்ன நமக்கு உணர்த்துகிறது என்றால், நம்ம ஒண்ணுமே இல்லை மனுஷன்னு சொல்லிட்டு நம்ம ஆடுற ஆட்டம் இருக்கு பாருங்க. நாம நம்மை சிந்திப்பதற்கு நமக்கு அற்புதமான ஒரு தருணங்களாக இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல சோதனைகளை அந்த அந்த நாட்டு மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது யாரையும் வேதனைப்படுத்துவதற்காக இல்லை, நாம் சிந்திப்பதற்கான ஒரு சரியான தருணம். நம்மை மிஞ்சி ஒன்று நடக்கக்கூடிய நேரத்தில் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை தடுப்பதற்கு நாம் ஆற்றல் பெற்றவர்கள் இல்லை என்பதை சொல்லுகின்ற ஒரு சரியான தருணம் இது. நம்மை மாற்றும், நம்மை சிந்திக்க தூண்டும், நாம் யார் என்பதை நமக்கு உணர்த்தும். அப்படி உணர்த்துகின்ற பொழுது இந்த உலகத்தில் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் ஏன் படைக்கப்பட்டிருக்கிறோம், நாம் யாரால் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்க தூண்டுவதற்கான ஒரு சரியான தருணம் இவையெல்லாம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும், இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இப்படி நடைபெறுகின்ற இது போன்ற ஒரு பெரிய பேரிடர் சம்பவங்கள் நடைபெறுகிற பொழுது இஸ்லாம் மிக அற்புதமாக முஸ்லிம்களுக்கு பயிற்சி அளித்திருக்கிறது. இதுவெல்லாம் இந்த உலகத்தில் உங்களுக்கு நடக்கும், நீங்கள் அதை சந்திப்பீர்கள்.
திருக்குரானில் ஏராளமான வசனங்களின் மூலமாக இறைவன் அதை நம்ம சொல்றான். வல நபுலு வன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸின் மினல் அம்வால் வல் அன்ஃபுசி வ சமராத். ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் செல்வங்கள், உங்கள் உயிர்கள், உங்கள் பலன்களை சேதப்படுத்தியும் உங்களை சோதிப்போம். இந்த உலகத்துல சோதிப்பதற்கு இறைவன் வைத்திருக்கக்கூடிய, அவன் வச்சிருக்கக்கூடிய மெட்டீரியலே என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க எதை இந்த உலகத்துல பெரிய பெருமதி நினைக்கிறீங்களோ, பெரும் மதிப்பானது நினைக்கிறீங்களோ, அதுல கை வைப்பேன். உங்க உழைப்பில் கை வைப்பேன். நீங்க நேசிக்கின்ற உங்களுக்கு உயிருக்கு உயிரான அந்த உறவுகள்ல கை வைப்பேன். மரணத்தை கொடுப்பேன், பெரும் இழப்புகளை ஏற்படுத்துவேன். இது இஸ்லாம் மிக ஃபண்டமெண்டலாக, மிக அடிப்படையாக இஸ்லாமியர்களுக்கு போதிப்பது. இதுதான் இந்த லைஃப், இந்த உலக வாழ்க்கை என்பது இதுதான். எதையும் ஒரு மனுஷன் கட்டி சுமந்து போறது இல்லை. நம்ம கண்ணால பார்க்க தான் செய்யறோம், ஆனா மறந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதை நம்ம நினைக்கிறது இல்லை. அப்படி நினைக்காம இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு இஸ்லாம் சொல்லுகின்ற மிக முக்கியமான பயிற்சி, இந்த உலகம் என்பது ஒரு சோதனை களம். இப்படியாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். இப்படி நீங்கள் சோதிக்கப்படுகின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த மாதிரியான ஒரு இழப்பை சந்திக்கின்ற நேரத்தில், ஏன்னா இழப்பு என்பது சாதாரண ஒரு இழப்பு இல்லை. தன் கண்ணுக்கு முன்னாடி தன்னுடைய உறவுகள் அப்படியே வெள்ளத்தில் அடித்து செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது அவன் எவ்வளவு வேதனையில துடித்திருப்பான். தான் உழைத்த தன்னுடைய உழைப்புகளும் சொத்துக்களும் வாகனங்களும் தண்ணீரில் அடித்து செல்லக்கூடிய காட்சியை பார்க்கும்போது எவ்வளவு நொறுங்கி போயிருப்பான். அப்படி நொறுங்கி போகக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் சொல்வது என்ன அப்படின்னு கேட்டா, இப்படி எல்லாம் இந்த உலகத்தில் ஏற்படும். ஏற்படுவதற்கு இந்த உலகத்தை உங்களுக்கு ஒரு ஃபீல்டாக நான் கொடுத்திருக்கிறேன், அதற்கான இடமாக நான் கொடுத்திருக்கிறேன். இந்த இடத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டா, வபஷிரி சாபிரின், பொறுத்துக் கொள்ளுங்கள், சகித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு இழப்பு ஏற்படுகிறதா, சகித்துக் கொள்ளுங்கள். இழப்பிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது, யாராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது. சோதனைகளிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. இப்படியாக ஏற்படுகின்ற பொழுது ஒரு நாடே பாதிக்கப்படுகின்றது. அங்க நல்லவன் கெட்டவன், இது எல்லாம் நம்மை வந்து நம்மை நாம் சிந்திப்பதற்கான ஒரு தருணம். இப்படித்தான் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் என்கிற பயிற்சி இங்கே இஸ்லாத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பயிற்சிக்கு நமக்கு சொல்லுகின்ற அருமருந்து என்ன அப்படின்னு கேட்டா, பொறுத்துக்கொள். எதை கொண்டு பொறுத்துக்கொள்ள வேண்டும்? இது யாவும் இறைவனுடைய நாட்டத்தினால் நடைபெறுகிறது. அவன் இதை கொண்டு மனித குலத்தை சோதிக்கிறான், என்னை சோதித்து பார்க்கிறான், என்னை சுற்றி உள்ளவர்களை சோதித்து பார்க்கிறான். இப்படி சோதனை ஏற்படுகின்ற பொழுது இந்த சோதனை நான் பொறுத்துக் கொள்வனே ஆனால், யாருக்கு எப்படிங்க பொறுத்துக்க முடியும்? தன கண் முன்னாடி இவ்வளவு பெரிய பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒருவன் எப்படி பொறுத்துக் கொள்ள முடியும்? தானே தனக்கு இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படுகின்ற பொழுது நான் மட்டும் ஏன் இருக்கிறேன் அப்படின்னு மனித குலம் சிந்திக்கக்கூடிய நேரத்துல அப்படியே இஸ்லாம் மாற்றமாக சொல்லுகிறது, நீ இந்த இடத்துல சகித்துக் கொள்ள வேண்டும். உனக்கான டாஸ்கே அதுதான், உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலையே அதுதான். அப்படி நீ பொறுத்துக் கொள்வாய் என்று சொன்னால் உபஷிரி சாபிரின், அவர்களுக்கு சுபச்செய்தி சொல்லுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சுபச்செய்தி? என்ன சுபச்செய்தி? எந்த சுபச்செய்தி நம்மை வந்து அவ்வளவு பெரிய இழப்பிலிருந்து மீளச் செய்யும் அப்படின்னா, இந்த லைஃபை பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான். கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம் எப்படி எப்படியெல்லாம் மக்கள் மனிதர்களுடைய மரணம் வருகிறது. அவன் இந்த உலகத்துல மிக கடினமாக பாடுபட்டு சம்பாதித்து இருக்கக்கூடிய எப்படி அவனுடைய சொத்துக்களை எல்லாம் அவன் கண்ணுக்கு முன்னாடி இழந்து கொண்டிருக்கிறான். இவ்வளவுதான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை.
அப்போ என்ன இஸ்லாம் சொல்லுது அப்படின்னு கேட்டா, இது எல்லாம் உன் கண்ணை விட்டு உன் கையை விட்டு போகக்கூடிய ஒன்றுதான். எதை கொண்டு நீங்கள் சுப செய்தி பெற வேண்டும் என்றால், இந்த வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை எத்தகைய வாழ்க்கை அப்படின்னு கேட்டா நிரந்தரமான வாழ்க்கை. இந்த உலகத்தோடு மனிதனுடைய வாழ்க்கையும் முடிவடை போவது கிடையாது. இதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இது வந்து ஒரு சோதனைக்கான ஒரு களம் தான். நாம் இந்த உலகத்தில் இறந்தாலும் சரி, இறந்த பிறகுதான் நமக்கான ஒரு புது வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கை எத்தகையது அப்படின்னு கேட்டா, இந்த உலகத்தில் நீ எப்படி வாழ்ந்த, உனக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தை கொண்டு நீ எப்படி நடந்த, இந்த உலகத்தில் நீ அனுபவித்ததற்கு உன்னை படைத்தவனுக்கு நீ எப்படி நன்றி செலுத்தினாய் என்பதை அந்த நாளில் நீ சோதிக்கப்படுவாய். அங்கு நீ விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாய். அந்த விசாரணையினுடைய வெற்றி, நீ இந்த உலகத்துல நீ செய்திருக்கக்கூடிய நற்கர்மங்கள் எப்படி உனக்கு நாளை அந்த சொர்க்கத்தை பெற்று தருமோ, அதே போன்று இந்த உலகத்துல நீ சந்தித்திருக்கக்கூடிய சோதனைகள், நீ சந்திக்கக்கூடிய இழப்புகள், இது போன்ற தருணங்களில் நீ பார்க்கக்கூடிய, நீ பாதிக்கப்படுகின்ற நேரங்களிலே நீ பொறுத்துக் கொள்வாய் என்று சொன்னால், இந்த பொறுத்துக் கொள்வதும் உன்னை நாளை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்ப்பிக்கும். இதான் சுப செய்தி. நாம் செய்கின்ற நல்லறங்கள் மட்டும் நாளைக்கு நம்மை சொர்க்கத்திற்குள்ள கொண்டு செல்வது என்று இஸ்லாம் சொல்லல. அதை தாண்டி இந்த உலகத்தில் நாம் சந்திக்கின்ற இழப்புகள், அந்த இழப்பு ஏற்படுகின்ற நேரத்தில் நாம் பொறுத்துக் கொள்வது, இந்த பொறுமை, சகிப்புத்தன்மை. எதுக்காக பொறுத்துக்கிறோம்? என் இறைவனுக்காக நான் பொறுத்துக் கொள்கிறேன், என் இறைவன் பொறுத்துக் கொள்ள சொல்லுகிறான் என்பதற்காக நான் பொறுத்துக் கொள்கிறேன். இவ்வாறு நீ பொறுத்துக் கொள்வாய் என்று சொன்னால் நாளை இந்த பொறுமைக்காக உனக்கு தருகின்ற பரிசு மகத்தான பரிசு என்று எனக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சுப செய்திக்காக நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்கிற இந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க. இந்த உலகத்தில் இது போன்று இன்னும் நாம் எதிர்காலத்தில் சந்திக்கின்ற எந்த ஒரு இழப்புகளாக இருந்தாலும் சரி, நம்மை உடைந்து போக செய்யாது. உடைஞ்சு போயிடுறோம்ல, அவ்வளவுதான் எல்லாமே போயிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம்ல, அப்படி நம்ம நினைக்க மாட்டோம். நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வோம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தத்துவத்தை, ஒரு கொள்கையை இஸ்லாம் இந்த உலகத்துல உலக மாந்தர்களுக்கு சொல்லுகிறது. அந்த கொள்கையை ஏற்று நாம் நடப்பது என்பது இந்த உலகத்தில் நம்மை இன்னும் இழப்புகளை நாம் சந்திக்கிறோம், இல்ல நம்ம இழந்து போகல, நாம் இதன் மூலமாக நமக்கான வெகுமதியை நாம் முற்படுத்துறோம், நாம நம்முடைய நன்மைகளை இன்னும் சம்பாதிக்கிறோம். சோதனைகள் ஏற்படும் பொழுது நாம் சகித்துக் கொள்வதன் காரணமாக எல்லாமே இங்கேயே முடிஞ்சு போறது கிடையாது. இதை தாண்டி நாம் சந்திக்க இருக்கக்கூடிய மகத்தான பரிசு என்பது ஒன்று இருக்கிறது என்கிற அந்த செய்திக்காக நாம் அந்த சுப செய்தி என்பது நம்மை இந்த உலகத்துல நாம் உடைந்து போகாமல் உறுதியோடு நிற்பதற்கு உதவியாக இருக்கிறது. நாளை நிரந்தரமான வாழ்க்கையில் நாம் இந்த உலகத்தில் நம்முடைய காலில் குத்திய முள்ளுக்கு அந்த முள்ளினுடைய வேதனையை நாம் பொறுத்து கொண்டதற்கும் சரி, இறைவன் நாளைக்கு பரிசளிக்க காத்திருக்கிறான் என்பதாக இஸ்லாம் நமக்கு சுப செய்தி சொல்லுகிறது. எனவே இப்படி நடைபெறுகின்ற இந்த சம்பவங்களில் மனித குலம் பெற வேண்டிய படிப்பினை, அந்த படிப்பினை மிக முக்கியமானது. கண்ணுக்கு முன்னால் ஒரு பெரிய அழிவு ஏற்படுகிறது, அவ்வளவுதான். ஒரு வாரம் அதனுடைய பாதிப்பு இருக்கும், 10 நாள் இருக்கும், ஒரு மாதம் இருக்கும், பிறகு தண்ணீர் வற்றிய பிறகு நாம் சகஜ வாழ்க்கைக்கு திரும்பி விடுவோம் என்பதெல்லாம் நாம சொல்லலாம். இழந்த இழப்பு என்பது இழப்பு தான். அதை திரும்ப நம்ம வந்து அதை திரும்ப மீண்டும் அடைய முடியாது. அப்படி நாம் சிந்திக்கின்ற நேரத்தில் இந்த தத்துவம், இஸ்லாம் சொல்லுகின்ற கொள்கை கோட்பாடு, இதற்கு பின் நாம் சந்திக்க இருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது நிஜமான, சத்தியமான, உண்மையானது என்பதை மனித குலத்திற்கு புரிய வைக்கும். அப்படி புரிய வைக்கக்கூடிய ஒரு தருணத்தை, சரியான படிப்பினை பெறக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த புரிதல் இருக்கின்ற இந்த சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம், அதன்படி செயல்படுகின்ற நன்மக்களாக மாற வேண்டும். வல்ல ரஹ்மான் நாம் இந்த போன்ற சோதனைகளில், இது போன்ற தருணங்களில் அந்த மக்களுக்காக அதிகமாக பிரார்த்தனை செய்வோம். அவர்கள் விரைவில் மீண்டு வருவதற்கு இறைவன் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனை நாம் மேற்கொள்வோம் என்பதாக கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.